இன்சொல் அமுது வழங்குபவர் சுகி. சிவம் அவர்கள்.
நம்மில் பல பேர் பிறர் தன்னை துன்புறுத்துவதாக குற்றம் சொல்லிக்கொண்டே இருப்போம். ஆனால் நாம் பிறரை எந்த அளவுக்கு துன்புறுத்துகிறோம் என்பதை பற்றி நாம் அறிவதில்லை. சைக்கோ என்று பாமரத்தன்மையாக சில பேர் சில பேரை குற்றம் சாட்டுவார்கள். நன்கு ஆராய்ந்து பார்த்தால் பெருவாரியான மனிதர்கள் கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள்தான். நல்ல வேளையாக மூடி இன்னும் திறந்து விடவில்லை. சின்ன சின்ன ஓட்டைகள்தான் மூடியில் விழுந்திருக்கின்றனவே ஒழிய மூடி முற்றிலுமாக திறந்து விடவில்லை. திறந்துவிட்டால் நிச்சயமாக நாம் அனைவருமே மனநல மருத்துவமனையில் இருக்க வேண்டிய அவசியம் கூட ஏற்படலாம். நம்முடைய மனதுக்குள் சில எண்ணங்கள் தோன்றுகின்றன. சில வகையான சொற்பிரயோகங்கள் நம்மிடமிருந்து புறப்படுகின்றன. இது பிறரை எந்த அளவுக்கு காயப்படுத்தும், பிறரை எந்த அளவுக்கு தாக்கும் என்பதை பற்றியெல்லாம் நம்மில் பலர் யோசிப்பதே இல்லை. ஆனால் மனநல மருத்துவர்களும் உளவியல் நிபுணர்களும் என்ன சொல்லுகிறார்கள்? இவர்கள் இதை தெரிந்து செய்வதில்லை. சரி, பிறகு ஏன் செய்கிறார்கள்? ஏற்கனவே இளம் வயதில் இவர்கள் காதுகளில் என்ன வார்த்தைகள் விழுந்தனவோ, இவர்கள் என்ன சொற்களை பிறரிடமிருந்து கேட்டார்களோ, பிறர் இவர்களுக்கு எதை சொல்லி வைத்தார்களோ அதை இன்றைக்கு திருப்பி கொடுக்கிறார்கள். மனிதனுக்கு ஒரு நல்ல பண்பு உண்டு. 100 ரூபாய் வாங்கினால் 110 ரூபாய் வட்டியாக தர வேண்டும் என்று. இப்படி சமூகத்தில் நமக்கு முன்னவர்கள் நம்மை நோக்கிச் சொன்ன காயமான சொற்கள், வேதனையான வார்த்தைகள், நம்மை அவர்கள் தாக்கிய தாக்குதல்கள், இவற்றை வட்டியும் முதலுமாக நாம் பிறருக்கு திருப்பி கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த இடத்தில் விழிப்படைந்து விட்டால் இவை என்னுடைய சொந்த சொற்கள் அல்ல, இவை என்னுடைய சொந்த அனுபவங்கள் அல்ல என்கிற விழிப்பு ஏற்பட்டுவிட்டால் ஒரு மனநோயாளியைப் போல் நாம் பிறரை காயப்படுத்தி கொண்டிருக்க மாட்டோம். நான் கொஞ்சம் புரியும்படியாக சொல்லுகிறேன். சில பேர் நிறைய வார்த்தைகளை பயன்படுத்துவார்கள். அடிக்கடி கோபம் வருகிற போது, துக்கம் வருகிற போது இதே மாதிரியான சொற்களை மறுபடி மறுபடி சொல்வார்கள். என்ன வார்த்தைகள் தெரியுமா? எல்லாம் என் தலையெழுத்து, உன் யோக்கியதை எனக்கு தெரியாதா, நான் வாங்கிட்டு வந்த வரம் அவ்வளவுதான். இது மாதிரியான சொற்கள் நிறைய மனிதர்கள் திரும்ப திரும்ப இத்தகைய வார்த்தைகளை பயன்படுத்துவதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். இந்த சொற்கள் இவர்களுடைய சொந்தமான அபிப்பிராயமே அல்ல.
இவர்கள் பாட்டி, இவர்கள் தாத்தா, இவர்கள் சந்தித்த வேறு சில பேர், இவர்களுடைய முன்மாதிரிகள், குடும்பத்தின் வழிகாட்டிகள், பெரியோர்கள் வீட்டில் புலம்பிக் கொண்டே இருந்தவை. முதுமையில், நோயில், வேதனையில் அவர்கள் புலம்பிக் கொண்டே இருந்த வார்த்தைகளை இளமை பருவத்தில் கேட்டுவிட்டதாலேயே மனப்பாடமாகிவிட்டது. மனப்பாடம் செய்து ஒரு கவிதையை ஒப்புவிப்பது போல புலம்பல்களையும் இன்றைக்கு மனித சமூகம் ஒப்புவித்துக் கொண்டிருக்கிறது. பிறர் சொன்ன சொற்களை நாம் எப்படி பயன்படுத்தலாம்? நான் ஒரு வேடிக்கையான செய்தி சொல்கிறேன். எனக்கு சட்டை வாங்குகிற போது என்னுடைய தகப்பனார் வாங்க மறுப்பார். என் அண்ணன் போட்டது, அடுத்த அண்ணன் போட்டது, இவற்றை தான் எனக்கு எடுத்துக் கொடுப்பார். நான் இதை முறியடிப்பதற்காகவே என் பெரிய அண்ணனை விட குண்டாவது என்று தீர்மானித்தேன். அதன் பிறகு அவன் போட்ட சட்டையை நான் போட வேண்டிய கட்டாயம் இல்லாமல் போய்விட்டது. எப்போதோ ஒரு சந்தர்ப்பத்தில் பிறருடைய ஆடைகளை நாம் அணிய மறுக்கிறோம், வெறுக்கிறோம். பிறர் சட்டைகளை அணிவதையே நாம் விரும்புவதில்லையே. பிறரது வேதனை வாக்கியங்களை சமூகத்தில் பல பேர் இன்றைக்கு புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இது நல்ல பழக்கம் அல்ல. விடுதலை அடைய வேண்டியது மிக முக்கியம்.
இன்சொல் அமுது வழங்கியவர் சுகி. சிவம் அவர்கள்.